அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
எனக்கு ஒரு என்ன கொஸ்டின்னா, இப்போ ஒருத்தர் மூத்தாகிட்டாங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க குர்ஆன் ஓதணுன்றாங்க, சில பேர் என்ன சொல்கிறாங்க ஓதக்கூடாதுன்றாங்க.
ம் ம்
அதுக்கு என்ன இதுன்னு சொல்லுங்கள், எனக்கு புரிய மாட்டேங்குது.
சரி
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சகோதரி, உங்களுடைய கேள்வி, இன்றைக்கு நம்மளுடைய இஸ்லாமிய குடும்பத்தில் ஒருவர் மரணித்து விட்டால் இறந்து போன நபருக்காக குரானை ஓதுறது, இது சில சாரார்கள் ஓதலாங்கிறாங்க, சில ஆட்கள் குரானை ஓதக்கூடாதுங்கிறாங்க. இது தொடர்பாக மார்க்கத்தினுடைய சட்டங்கள் என்ன என்று கேட்கிறாங்க. இன்னைக்கு பரவலா பல வீடுகளில் குரான் ஓதப்படுறது ஒரு வளமுறையாக இருக்கத்தான் செய்யுது. எந்த அளவுக்குன்னா, மௌத்தானவங்களை அடக்கம் செய்யறதுக்கு சில மணி நேரங்கள் தாமதமானாலும் அங்க அந்த குடும்பத்துல யாரெல்லாம் குரான் ஓத தெரிஞ்ச பெண்களா இருக்கிறாங்களோ எல்லார் கையில குரானை கொடுத்து நீங்க 2 ஜுசு ஓதிருங்க, நீங்க ஒரு 2 ஜுசு ஓதிருங்க, இப்படி ஒரு 15 பேருக்கு 2 2 ஜுசுவா பிரிச்சு கொடுத்தா 30 ஜுசுவை கொடுத்து முடிச்சிடலாம். அந்த வீட்டுல ஒரு குரானையே ஃபுல்லா ஓதி முடிச்சிடலாம், ஓதி இதனுடைய நன்மையை இறந்தவங்களுக்கு ஹதியா பண்ணிடலாம் என்று இப்படி பண்றாங்க. அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடியே இறந்தவங்க வீட்டுல, ஏன்னா சும்மா சும்மா மத்ததான் பேசிக்கிட்டு நிக்கிறாங்க, அங்க குரானை ஓத வச்சுட்டு யாரும் பேச மாட்டாங்களே என்று அதை அடுத்தவங்க பேசாம இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது. குரான் ஓதுனா அந்த நன்மை இறந்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது என்று இப்படி பண்றாங்க. அதே மாதிரி அடக்கம் செஞ்சு முடிச்ச பிறகு சில நல்ல காரியத்திற்காக அவங்க வந்து தர்மம் செஞ்சுட்டு நீங்க இறந்தவங்களுக்காக ஹதியா பண்ணி விடுங்களேன் அப்படின்னு சொல்லி இப்படி சில கோரிக்கையும் வைக்கிறாங்க. இப்படிதான் கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஜமாத்தில் உள்ள இஸ்லாமிய கல்லூரியில ஒரு நம்மளுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரியும் ஒரு சகோதரரும் இப்படி நாங்க வந்து கல்லூரியில வந்து மத்தியான சாப்பாட்டுக்கு ஒரு நாள் பொறுப்பெடுக்கிறோம், அதுக்கு ஒரே ஒரு இது மாத்திரம் நீங்க செஞ்சிருங்க, இங்க உள்ள பசங்களை வந்து ஒரு ஹதியா மாத்திரம் குரானை ஊத சொல்லுங்க, இப்படி இறந்த என்னுடைய தம்பிக்கா ஹதியா பண்ணி விடுங்கன்னு சொல்லி வந்து நின்னாங்க. அப்ப நம்ம அவங்கள்ட்ட தெளிவா பேசிடுவோம், நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு ஒரு நாள் பொறுப்பெடுக்கிறாங்க, நமக்கு பொருளாதார மிச்சம்னு சொல்லி மார்க்கத்துக்கு மாற்றமா எதையுமே என்ன செய்ய மாட்டோம், நாம வந்து அனுமதிக்க மாட்டோம். இஸ்லாமிய மார்க்கத்துல அப்படி குரான் ஓதுறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அப்ப இப்படி இறந்து போன பிறகும் குரானை ஓதி அனுப்பணும் என்கிற ஒரு நிலையில நம்ம மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி 40வது நாளைக்கு வருஷ ஹத்தம்ல அப்பமெல்லாம் நம்ம குரானை ஓதி அனுப்பணும் என்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இருக்குது. இது மார்க்கத்துல இருக்குதா இல்லையானா மார்க்கத்துல அறவே இல்லைங்க. ஏன் மார்க்கத்துல இல்ல? மார்க்கத்துல வந்து நமக்கு ஒரு விஷயம் கூடும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் மூலமாக அந்த செய்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கணும். ஏன்னா நம்மளுடைய மார்க்கத்தை அல்லாஹ் எப்பயே முழுமைப்படுத்திட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலகட்டத்திலே அல்லாஹ் முழுமைப்படுத்திட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றோடு இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்திட்டேன், எனது அருளை நான் உங்களுக்கு பரிபூரணப்படுத்திட்டேன், இந்த இஸ்லாத்தை உங்கள் வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லிடுறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களுடைய காலத்திலே இஸ்லாம் முழுமையடைந்தது என்று இருக்கும் பொழுது, அல்லாஹுவின் தூதர் அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதே அவங்க அதிகம் நேசித்த மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணிச்சாங்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இப்படி குர்ஆனை ஓதுனாங்களா, அடுத்தவங்களை ஓதி அனுப்ப சொன்னாங்களா?
அதே மாதிரி அவங்க அதிகமாக பாசம் வைத்த மகள்கள்ல 3 பெண் குழந்தைங்க, உம்மு குல்சும், ருக்கையா, மொத்தம் அந்த 3 பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போதே இறந்தாங்களே, அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹதியா பண்ண சொன்னாங்களா? இன்னும் தன்னுடைய மகன் 1.5 வயது மகன் இப்ராஹிம் இறந்தப்ப அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதியா பண்ண சொன்னாங்களா? இன்னும் எத்தனையோ பல நபித்தோழர்கள் பத்ர் களத்துல கொல்லப்பட்டாங்க, உஹது களத்துல கொல்லப்பட்டாங்க, அவங்களுக்கா குர்ஆனை ஹதியா பண்ணாங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து ஓதுனாங்களா? பிற ஆட்களை ஓத சொன்னாங்களா? அப்படி ஓத சொன்னதுக்கு ஆதாரபூர்வமான செய்தி ஏதாவது இருக்குதா? எந்த ஆதாரபூர்வமான ஹதீஸிலையும் அல்லாஹ்வுடைய தூதரோ அல்லது அடுத்தவர்களோ இப்படி இறந்தவங்களுக்கு குர்ஆனை ஓதி ஹதியா பண்ணாங்க என்ற ஒரு செய்தி எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தி இல்லையே. அப்ப ஆதாரபூர்வமான செய்தி எதுவுமே இல்லாமல் இருக்கும் பொழுது அதை எப்படி நாம செய்ய முடியும்? அப்ப அதுக்கும் மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லைங்க. அப்ப மார்க்கத்துல என்ன அனுமதி? இப்ப ஒரு ஆள் மௌத்தாவுறாங்க, மௌத்தானவங்களுக்காக நாம என்னென்ன செய்யலாம்? இறந்து போனவர் இறைவனுக்கு இணை வைக்காத நிலையில மரணிக்கிறார். நம்ம வெளிப்படையில பார்க்கும்போது உள்ளத்தை யாரும் பார்க்க முடியாது, வெளிப்படையை வச்சுதான் நம்ம முடிவு எடுக்க முடியும். இறைவனுக்கு இணை வைக்காத நிலையில ஒருவர் மரணிக்கிறார் என்று சொன்னால் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுறது அது நம்மளுடைய மார்க்கத்துல சொல்லப்படுது. நீங்க ஜனாசா தொழுகையிலேயும் பாவ மன்னிப்பு தேடிக்கிடலாம். தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு முறை நீங்க வந்து தொழுகையில துவா செய்வீங்களா இல்லையா? அந்த துவாவில் அந்த இறந்தவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கிடலாம். அதே மாதிரி இறந்தவங்களுக்கு நோன்பு கடமையான நிலையில இருந்து நோன்பு வைக்காம இறந்துட்டாங்கன்னு வைங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இவங்களுக்காக நான் நோன்பு வைக்கலாமா இறந்துட்டாங்கன்னு கேட்கும் பொழுது சாம அன்ஹு வலியுஹு, அவருடைய பொறுப்பாளர் அவருக்காக நோன்பு வைக்கட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் இறந்தவருடைய அந்த வழியாக பொறுப்பாளராக இருக்கிறவங்க இறந்தவங்களுக்கு நோன்பு கடமையான நிலையில நோன்பு வைக்காம இறந்து போயிட்டா வச்சுக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து ஹஜ்ஜு செய்யறது, ஒரு பெண்மணி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இப்படி என்னுடைய பெற்றோர்கள் ஒரு ஆள் இறந்துட்டாங்க, அவங்க ஹஜ்ஜு செய்யாம இறந்துட்டாங்க, அவங்களுக்காக நான் ஹஜ்ஜு செய்யலாமா? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, அந்த இறந்தவருக்காக அவர் ஏதேனும் கடனை விட்டுட்டு போனாருன்னா அந்த கடன் அடைக்கிற பொறுப்பு முதல்ல உங்களுக்கு தானே இருக்குது. ஆமா, எனக்கு தான் இருக்குது. அப்ப இந்த ஹஜ்ஜுங்கிறது அவங்க இறைவனுக்காக அவங்க விட்டுட்டு போன கடன்ல உள்ள ஒண்ணா இருக்குது. தஹுஜி, நீங்க வந்து அவங்களுக்காக என்ன பண்ணிடுங்க, ஹஜ் செய்யுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இறந்தவங்களுக்காக ஹஜ் செய்ய சொல்லி இப்படி மார்க்கத்தில் நமக்கு அனுமதி இருக்குது. அடுத்து பொதுவாக உங்களுடைய தரஜாக்களை உயர்த்தி தர சொல்லி, இறைவா உங்களுடைய மன்னரை வாழ்க்கையை லேசாக்கு, இறைவா அவருடைய மறுமை விசாரணையை லேசாக்கு, மறுமையில நரகத்திலிருந்து அவங்கள காப்பாத்திடு, அவங்கள சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துடு, இப்படி அந்த இறந்தவங்களுக்காக துவா செய்யறது, அந்த பிள்ளைங்களாக இருந்து துவா செஞ்சால் அந்த துவா மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானு இன்கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசா, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் 3 அமல்களை தவிர மற்ற அமல்கள் எல்லாமே முடிஞ்சு போயிடும். அந்த 3 தான் அவன் இறந்தாலும் அவனை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்னு சொல்லும் பொழுது அதுல ஒண்ணு சொல்றாங்க, அவ் வலதின் சாலிகின் எது உலகு, ஒருவருக்கு சாலிகான குழந்தை இருந்து அந்த குழந்தை இறந்து, அந்த நபர் இறந்து போன பிறகும் அந்த குழந்தை அந்த பெற்றோருக்காக கையேந்துறாங்களே, துவா செய்யறாங்களே, இது அவங்க இறந்தாலும் அவங்களை பின்துறந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப இப்படி துவா செய்யறதுக்கு அனுமதி இருக்குது. அதே மாதிரி தர்மம் செய்யறது, பொதுவா எப்படி கடனை விட்டுட்டு போனா கடனை வந்து கொடுத்து அந்த கடன் சுமையிலிருந்து அவங்களை காப்பாத்துறோமோ அது போல அந்த இறந்தவங்களின் பேர்ல ஏதேனும் பொருளாதாரத்தை உதவி செய்து ஏழைகளுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து இறைவா இதனுடைய நன்மை இறந்தவருக்கு கொடுத்துரு என்று இப்படி செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்குதே ஒழிய, அப்ப எதை ரசூலுல்லாஹி அனுமதிச்சாங்களோ அதை நம்ம இறந்தவங்களுக்காக செய்யலாம். எதை அல்லாஹுடைய தூதர் அனுமதிக்கலையோ அதை நாம இறந்தவங்களுக்காக செய்ய முடியாது. அப்ப இந்த குர்ஆனை ஓதுறது, யாசீனை ஓதி அனுப்புறது, இது அல்லாஹுடைய தூதர் இறந்தவங்களுக்காக செய்ய சொல்லி அனுமதிக்கல. இன்னும் குர்ஆனை எதுக்காக உள்ளதுதான், அந்த எந்த இறந்தவங்களுக்கு யாசீனை ஓதுறாங்களோ அந்த யாசீன் சூறாவிலேயே வரும், லி துன்திர மன்கான ஹையா, உயிரோடு யார் இருக்கிறாங்களோ அவர்களை எச்சரிக்கை செய்வதற்கு தான் இந்த குர்ஆனை அனுப்பணும். இறந்தவங்களுக்கு ஓதி ஊதுறதுக்கு அல்லாஹ் இந்த குர்ஆனை தரல, உசுரோடு வாழக்கூடியவங்களுக்கு எச்சரிக்கை. அதை படிச்சு அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நாம நடக்கணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் நமக்கு இந்த குர்ஆனை தர்றான். அப்ப குர்ஆன்ங்கிறது நாம எடுத்து படித்தால் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நன்மை. அதை எடுத்து நாம் என்ன செய்ய முடியாது, ஓதி இந்த நன்மை அடுத்தவங்களுக்காக ஊத முடியாது. அதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் கிடையாது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.